வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ இந்திய அரசாங்கம் வந்து அந்த ஓசிஐ கார்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஓவர்சீஸ் சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா, அதில் வந்து சில சிறிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு. அதாவது இப்போ ஓசிஐ கார்டை வந்து சப்போஸ் அந்த கார்டு வச்சிருக்கிறவர் ஏதாவது ஒரு குற்றச்செயல் பண்ணுறாருன்னு வச்சுங்களேன், அதுக்கு ரெண்டு வருஷம் தண்டனை, ஜெயில் தண்டனை வாங்கிடுறாருன்னா அந்த ஓசிஐ கார்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிடும், ரிவோக் ஆகிடும். அடுத்தது வந்து சப்போஸ் அவர் ஏதாவது ஒரு குற்றச்செயலில் மாட்டி சார்ஜ் பண்ணுறாருன்னு வச்சுங்க, சார்ஜ் பண்ணப்படுறாருன்னு வச்சுங்களேன் இந்தியாவில், அந்த குற்றத்துக்கு ஏழு ஆண்டு சிறை தண்டனை அப்படின்னு ஒரு ப்ரொவிஷன் இருந்ததுன்னா அப்போ வந்து அந்த ஓசிஐ கார்டு வந்து கேன்சல் ஆகிடும். இந்த புது இதை தான் ரீசெண்டாக வந்து இந்திய அரசாங்கம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கு. சரி, ஓசிஐ கார்டுனா என்னென்னு பார்க்கலாம் பேசிக்காக. அதாவது ஓவர்சீஸ் சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா. இப்போ இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு வேலை செய்ய வராங்க இல்லையா, இப்போ சிங்கப்பூருக்குலாம் எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் வராங்க. அவங்க வந்து ப்ராப்ளி கொஞ்ச நாள் கழித்து பிஆர் வாங்கிடுவாங்க. பிஆர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சிட்டிசன்ஷிப்பும் எடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி வெளிநாட்டில் போய் அங்கே சிட்டிசன்ஷிப் எடுக்கிறவங்க இந்தியா சிட்டிசன்ஷிப்பை கிவ் அப் பண்ணணும். ஏன்னா டூயல் சிட்டிசன்ஷிப் அலோவ் பண்ணாது. அதனால் அவங்க இந்தியன் சிட்டிசன்ஷிப்பை கொடுத்துட்டு சரண்டர் பண்ணிடுவாங்க. பண்ணிவிட்டு ஃபாரின் சிட்டிசன் ஆகிடுவாங்க அவங்க. ஸோ இப்போ ஃபாரின் சிட்டிசன் ஆனாங்கன்னா என்ன பிரச்சனைனா, இந்தியாவுக்கு வந்து அவங்க போகணுன்னா ஏதாவது ஒரு விசா அப்ளை பண்ணணும். ஏன்னா they are foreigners to India. So அதனால இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா, சரி ஆஃப்டர் ஆல் அவங்க இந்தியாவில் தானே இருந்திருக்காங்க, முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் இருந்திருப்பாங்க இந்தியாவில், அதனால அவங்களுக்கு வந்து ஒரு சலுகை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர்சீஸ் சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு கார்டை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போ மன்மோகன் சிங் தான் பிரைம் மினிஸ்டர். ஸோ இந்த கார்டு வாங்கினாங்கன்னா, அதாவது இந்த ஃபாரினில் இருக்கிறவங்க இந்த கார்டு வாங்கினாங்கன்னா விசாவே தேவையில்லை அவங்களுக்கு. இந்தியா போகிறதுக்கு எப்போ வேணால் ஒரு ஃப்ளைட் டிக்கெட் வாங்கிட்டு போயிடலாம், விசா அப்ளை பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இது வந்து இதுவும் இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நியர் சிட்டிசன் மாதிரி தான். ஆனால் ரெண்டே ரெண்டு ட்ராபேக் உண்டு. ஒன்று வந்து அவங்க எலெக்ஷனில் ஓட்டு போட முடியாது இந்தியா போனாங்கன்னா. ரெண்டாவது வந்து அவங்க அக்ரிகல்ச்சரல் லேண்டு வாங்க முடியாது. அதர் தேன் that அவங்க வந்து இந்தியன் சிட்டிசன்ஸ் என்னெல்லாம் பண்ணலாமோ அதெல்லாம் பண்ணலாம். அதாவது இவங்க வேலை தேடி வேலை பண்ணலாம் இந்தியாவில், பிஸ்னஸ் பண்ணுறதுனா பண்ணலாம், இல்லை டீச்சிங் பண்ணுறதுனா பண்ணலாம், வீடு வாங்குறதுனா வாங்கலாம், ரெசிடென்ஷியல் அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுனா வாங்கலாம். இந்த மாதிரி இந்த வித்தின் the India travel பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து நார்மலாக சிட்டிசன்ஸ் மாதிரியே பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஸோ சில சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. சப்போஸ் அவங்க வந்து ஒரு ரிசர்ச் பண்ண போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் அவங்க வந்து ஒரு பர்மிஷன் வாங்கணும். Even though they are O C I card holders, இந்தியாவில் நான் ரிசர்ச் பண்ண போகிறேன்னா அதுக்கு வந்து கிளியரன்ஸ் வாங்கணும். அப்புறம் மிஷினரி ஒர்க், அதாவது மத சம்பந்தமான வேலை பண்ண போகிறேன்னா அதுக்கும் வந்து அவங்க பர்மிஷன் வாங்கணும்.
அப்புறம் இந்த ஃபாரின் மிஷன்ஸ் இருக்கு இல்லையா இந்தியாவில், அதில் வந்து இன்டர்ன்ஷிப் பண்ண போகிறேன், இல்லை அதில் ஃபுல் டைமாக வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கும் வந்து இந்தியாவில் வந்து அவங்க பர்மிஷன் வாங்கணும். அது தவிர இந்த மாதிரி சில ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாஸ் இருக்கும். அதாவது எல்லாரும் போக முடியாது, ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாஸ், மிலிட்ரி ஏரியாஸ் இந்த மாதிரி இருக்கும். அந்த இடங்களுக்கெல்லாம் போகணுன்னா ஃபார் சம் பர்பஸ் அப்போ வந்து அவங்க பர்மிஷன் வாங்கணும். அது other than these they are as good as Indian citizens. ஆனால் இதில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா மன்மோகன் சிங் வந்து Pakistan and Bangladesh excluded. So இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது செகண்ட் டிசம்பர் அப்போ தான் இது இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அந்த டயத்தில் யார் இந்தியன் சிட்டிசன்ஸாக இருக்காங்களோ அவங்க வந்து வேறு ஃபாரின் கண்ட்ரி போய் சிட்டிசன்ஷிப் எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கெல்லாம் எலிஜிபிள். ஆனால் எக்ஸப்ட் பாகிஸ்தான் அண்ட் பங்களாதேஷ், இது ரெண்டு அவங்க எக்ஸ்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கத்துக்கு வந்து இந்த ஓசிஐ கார்டை ரிவோக் பண்ணுறதுக்கு உரிமை உண்டு. அதாவது இந்த ஓசிஐ கார்டுங்கிறது வந்து it is not a right, it is only a privilege. அதாவது அவங்க சலுகையை தான் கொடுக்குறாங்க, இது வந்து உரிமையாக நம்ம கொண்டாட முடியாது வெளிநாட்டில் இருக்கிற இந்தியன்ஸு. ஸோ ஏதாவது நம்மளுடைய நடத்தையில் சரியில்லை, நாட்டை கிரிட்டிசைஸ் பண்ணுறோன்னா they have the right to cancel the O C I card. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நூற்றி தொண்ணூறு பேருக்கு மேலே கேன்சல் பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் ஆன்டி இந்தியா ஸ்டாண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. வெளிநாட்டில் சிட்டிசன்ஷிப் வாங்கிடுறாங்க, ஓசிஐ கார்டும் வாங்கிடுறாங்க. ஆனால் இவங்க வந்து இந்தியாவை கிரிட்டிசைஸ் பண்ணுறது, இந்தியாவில் வந்து அதை பற்றி குறைவாக குறையாக பேசுகிறது, அதை பற்றி ஒரு மட்டப்படுத்தி பேசுகிறது, அதை இழிவுபடுத்துறது, அதை வந்து தரக்குறைவாக பேசுகிறது, கண்ணியமற்ற முறையில் பேசுகிறது, இந்த மாதிரிலாம் பண்ணதுனால அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு பேருக்கு மேலே ஓசிஐ கார்டை இந்தியன் கவர்மெண்ட் ரிவோக் பண்ணிடுச்சு. இது டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு அப்புறம் தான் நிகழ்ந்தது இது. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாடு போய் சிட்டிசன்ஷிப் வாங்கிறாங்க வச்சுங்களேன், அவங்க உடனே ஒரு மனப்பான்மை வருது அவங்களுக்கு. அதாவது என்னமோ இந்தியா வந்து ஒரு கீழ்த்தரமான கண்ட்ரி மாதிரி, மட்டமான கண்ட்ரி, நம்ம வந்து அமெரிக்கா போயிட்டோம், ஆஸ்திரேலியா போயிட்டோம், கனடா போயிட்டோம், செட்டில் ஆகிட்டோம், நம்ம வந்து ரொம்ப உயர்ந்த ஆளாக ஆயிட்டோம், அது என்னடா இந்தியா இத்தனோண்டு இந்த கண்ட்ரிடா, அது அழுக்கு பிடிச்ச கண்ட்ரி அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்துடுறது அவங்களுக்கு. இது ரொம்ப ரொம்ப தவறு இது. அதாவது இவங்களுக்கு எப்படி ஃபாரின் கண்ட்ரி போனாங்கன்னா, இவங்க based on their qualification, experience, skills இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஃபாரினில் எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் கிடைக்கும். ஸோ இவங்க இந்தியாவில் தான் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக இருந்திருப்பாங்க, அங்கே தான் படிச்சிருப்பாங்க, degree, masters, MPhil, whatever it is அங்கே தான் படிச்சிருப்பாங்க, அங்கே தான் வேலை செஞ்சுருப்பாங்க, அங்கே தான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கும் அவங்களுக்கு, ஸ்கில் செட்டும் அங்கே தான் கிடச்சிருக்கும் அவங்களுக்கு. இதெல்லாம் இந்தியா தான் கொடுத்துருக்கு. எல்லாத்தையும் வாங்கிட்டு ஃபாரினில் போய் செட்டில் ஆகிட்டு இந்த வளர்த்த கடை மாயில பா மாரல் பா பாயும்பாங்களே, அது மாதிரி இந்தியாவை வந்து காலால் உதைக்கிறது வந்து சரியில்லை. இது இதுவே ஒரு கண்ணியம் குறைந்த செயல் தான் அது. இதை நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
சிங்கப்பூர்லேயே என்னுடைய ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார். அஃப்கோர்ஸ் கொஞ்சம் தான் தெரியும், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு கிடையாது. ஒரு முறை அவர் ரொம்ப வருஷம், பத்து வருஷத்துக்கு மேலே, அப்போது வந்து இந்தியன் ருப்பியோடைய வேல்யூ வந்து என்னாச்சுன்னா ஒரு நாற்பத்தி எட்டு ரூபாயோ என்னமோ இருந்துச்சு. அப்போ நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு இருந்தது. அப்போ இந்தியன் ருப்பி ஸ்ட்ராங் ஆச்சு. ஸோ நாற்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வந்துருச்சு. இவருக்கு வந்து செம்ம கோபம். ஏன்னா இப்போ இவர் ஆயிரம் டாலர் அனுப்பிச்சாருன்னா நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் ஆகும். ஸோ இப்போ ஸ்ட்ராங் ஆனதுனால ஆயிரம் டாலர் அனுப்பிச்சாருன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும். அதனால் அவர் வந்து கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டார். This is very bad, this is very bad, ஒத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாது. ஏன் உன் கண்ட்ரி தான் ஸ்ட்ராங்காக இருக்குது கரன்சி, அது ஏன் நீ இந்த மாதிரி சொல்கிற அப்படின்னு கேட்டால் பதில் இல்லை அவருக்கு. அவருக்கு வந்து of course not a very bad man கிடையாது. ஏன்னா பணம் தான் அவருக்கு பிரதானம். ஸோ ஆயிரம் டாலர் அனுப்பிச்சா குறைச்ச ரூபா தான் கிடைக்கிறதுங்கிறது வந்து அவருடைய ஆதங்கம். ஆனால் இதில் சில முக்கியமான பேருக்கு வந்து அவங்க ரிவோக் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ரொம்ப முக்கியமான ஆள் வந்து ஒரு லேடி தான். அதாவது அவங்க பேர் வந்து நிட்டாஷா கவுல் அப்படின்னு பேர். அவங்க வந்து காஷ்மீரி பண்டிட். இவங்க கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் இப்போது. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தொடர்ந்து இந்தியாவை பற்றி ஒரு மட்டமாகவே பேசிட்டு வந்திருக்காங்க. அங்கே மீடியாலெல்லாம் பேட்டி கொடுத்துருக்காங்க, கருத்து சொல்லியிருக்காங்க, அப்புறம் அந்த சோஷியல் மீடியாலெலாம் போஸ்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த ஹிந்து மதத்தை பற்றி கொஞ்சம் தரக்குறைவாக பேசுகிறது, பாஜகவை பற்றி மட்டமாக பேசுகிறது, இந்த மாதிரி என்னென்னவோ பேசியிருக்காங்க. குறிப்பாக ஒரு டைம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களே ஒரு காஷ்மீரி பண்டிட் தான். ஆனால் நைன்டீன் நைன்டிஸில் பார்த்தீங்கன்னா காஷ்மீர்லேருந்து பண்டிட்ஸ் எல்லாம் வந்து வெளியேறிட்டாங்க. அதாவது அந்த பயங்கரவாதிகள் வந்து அவங்கள அடித்து விரட்டிட்டாங்க. ஒரு மாதிரி கொலை பண்ணி, பெண்களை கற்பழித்து, சொத்துக்களை சூறையாடி, அந்த மாதிரி பண்ணி அவங்க வேறு வழி இல்லாமல் ஓடிட்டாங்க காஷ்மீரை விட்டு. ஸோ இந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த காஷ்மீரி பண்டிட்ஸ் வந்து நைன்டிஸில் மைக்ரேட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மைக்ரேஷன் ஆகி வேறு இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்ட்டாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக போனாங்கன்னு சொல்லக்கூடிய தைரியம் கூட இல்லை அவங்களுக்கு. ஆனால் அவங்க ஏதோ டாக்டரேட் பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவு அவங்களுடைய திறமையை காட்டுறதுன்னு தெரியல. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து நிறைய இது மாதிரி நிறையா போஸ்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால அவருடைய அந்த ஓசிஐ கார்டை வந்து கவர்மெண்ட் ரிவோக் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்ரித் வில்சன் அப்படின்னு ஒரு லேடி, அவங்க கொஞ்சம் மூதாட்டி மாதிரி வயசானவங்க, எயிட்டி ப்ளஸ்ஸு. அவங்களுடைய ஓசிஐ கார்டையும் கவர்மெண்ட் ரிவோக் பண்ணிடுச்சு. அவங்க வந்து வில்சன் அவங்க பேர். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் அந்த இந்து மதத்தையும் பாஜகவையும் ஒரு மாதிரி மட்டமாக பேசியிருக்காங்க. ஃபேக்சுவலி not correct, இல்லாத போலாம் சொல்லியிருக்காங்க அவங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த ரிவோக் பண்ணி ஆர்டர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ரஃபேல் நாட்டர் அப்படின்னு ஒருத்தர், அவருக்கும் வந்து ஏதோ இந்த ஆன்டி இண்டியா ஸ்டாண்ட்ஸ் தான் எடுத்திருக்காரு. அங்கே இதெல்லாம் நடத்துவாராம், செமினார்லாம். அதில் வந்து இந்தியாவை கண்ணா பின்னான்னு திட்டுவாராம். அவரும் இந்தியாவிலேருந்து போனவர் தான், இந்தியன் சிட்டிசன் தான். அங்கே போய் அமெரிக்காலேயே எங்கேயோ சிட்டிசன்ஷிப் எடுத்துட்டார். எடுத்துகிட்டு இந்தியாவை வச்சு வாங்குவாங்கன்னு வாங்கியிருக்காரு. அதனால் அவருடைய ஓசிஐ கார்டையும் ரிவோக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அசோக் ஸ்வெயின் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து ரெண்டாயிரத்தி மூ இருபத்தி மூணில் தான் அவருடைய ஓசிஐயை ரிவோக் பண்ணாங்க. அவரும் ஏதோ இந்த மாதிரி ஒரு இந்தியாவை பற்றி ஒரு அங்கே சரியில்லை, இது சரியில்லை, அது ரொம்ப மோசமான நாடு அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதனால் வந்து அதையும் ரிவோக் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி தொண்ணூறுக்கு மேலே ரிவோக் பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. இப்போ வெளிநாடு போனால் நம்ம வந்து அங்கே செட்டில் ஆயிடுறோம் வச்சுங்க, சிட்டிசன்ஷிப் எடுத்துடுறோம். அப்படியா இருந்தால் இந்தியாவை வந்து நம்ம மறந்துடலாம், அதை வந்து பழி வாங்கலாம், அதை வந்து தரக்குறைவாக பேசலாம், ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஓசிஐ கார்டை கொடுத்து அவங்களுக்கு வந்து ஃப்ரீ என்ட்ரி கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து அர்த்தமே இல்லை இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு. அதனால தான் அரசாங்கம் வந்து அதை ரிவோக் பண்ணிடுச்சு. இந்த ஒரு ட்ரெண்டு வந்து நிறையா அரசியல்வாதிகள்கிட்ட, அப்புறம் அந்த சமூக ஆர்வலர்கள்கிட்ட, ஆக்டிவிஸ்ட்னு சொல்கிறோம் இல்லையா அவங்கக்கிட்ட, அப்புறம் இந்த மீடியாவில் இருக்காங்களே அவங்க, இந்த சோஷியல் மீடியாவில் இருக்காங்க இல்லையா அவங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு த்ரில்லு. அதாவது இந்தியாவை பற்றி கேவலமாக பேசணும். இந்தியாவில் இருக்கிறவங்களே அதான் பண்ணுறாங்க. அதை இந்தியாவை பற்றி கேவலமாக பேசினா அது வந்து தனக்கு பேரும் புகழும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு தி திமிரில் தான் அவங்க பேசுகிறாங்க. இப்போ ராஜி ராகுல் காந்தியே எடுத்துங்களேன், அவர் அமெரிக்கா போகிறாரு, பிரிட்டன் போகிறாரு, அங்கெல்லாம் போனால் இந்தியாவை பற்றி மட்டமாக தான் பேசுகிறாரு. ஒரு முறை அங்கே போயிட்டு இந்தியாவில் வந்து விமனுக்கு பாதுகாப்பே இல்லை, அவங்க வேலைக்கு போனாங்கன்னா கற்பழிச்சிடுறாங்க அப்படின்னு ஒரு பத்தொம்பது ரூபா சொல்லிட்டார். அதாவது பாம்பே, டெல்லி, கல்கட்டா, சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், பாட்னா, இந்த மாதிரி நிறையா ஸ்டேட்ஸில் வந்து ஆயிரங்களில் விமன் இருக்காங்க, ஆஃபீஸ் போகிறாங்க. அவங்க எல்லாரையும் கற்பழிச்சிடுறாங்களா? ஏதோ கேசஸ் நடக்கும், இங்கே ஒன்று அங்கே ஒன்று நடக்கும், அது வந்து யாருமே இல்லைன்னு மறுக்கலை. இருந்தாலும் இதை வந்து இந்தியாவில் வந்து பெண்களை கற்பழிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப ஒரு தரக்குறைவு. அதுவும் ஓ நாடு தான் அது, உன்னுடைய தாய்நாடு. நீ வெளிநாட்டில் போய் இந்த மாதிரி தாய்நாட்டை விட்டு கொடுக்கலாமா? இந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கீழ்த்தரமான செயல். இந்த மாதிரி பண்ணவே கூடாது யாருமே. குறிப்பாக ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவர் வந்து just because is oppose to the ruling dispensation இந்த மாதிரி நாட்டை விட்டு கொடுக்கக்கூடாது. அதாவது கட்சி வேற, நாடு வேற. நீங்கள் இந்த மாதிரி வெளிநாட்டில் போய் பேசுனீங்கன்னா அந்த அந்த நாட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க, ஐயோ இந்தியாவில் அந்த மாதிரியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஒப்பீனியன் ஃபார்ம் பண்ணுவாங்க அவங்க. இது வந்து இந்தியாவை பற்றி ஒரு ராங்கான ஒரு இமேஜை பரப்பும் அவங்க அவங்க மத்தியில். இவங்க குடி புகுந்த நாட்டையும் இந்தியாவையும் எப்போவுமே கம்பேர் பண்ணுவாங்க.
இவங்க போன நாட்டில் வந்து ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குது, ரொம்ப ஆர்டர்லியாக இருக்குது, டிசிப்ளின்டாக இருக்குது, குப்பையே போடுறதில்ல. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரோடு பூரா குப்பையாக கிடக்கும், டிராஃபிக் சைனை மதிக்க மாட்டான், இங்கே அங்கேயும் ஓடுவான், பஸ்ஸில் முண்டி அடிச்சுன்னு ஏறுவான், இப்படிலாம் சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஆப்பிளையும் ஆரஞ்சையும் க கம்பேர் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இந்தியா வந்து ஒரு நூற்றி நாற்பது கோடி மக்கள் மக்கள் தொகை அவ்வளோ இருக்குது. மற்ற கண்ட்ரி இப்போ சிங்கப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது லட்சம் கூட இல்லை, அதுக்கும் கம்மி தான் பாப்புலேஷனு. மேலும் அங்கே வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் உண்டு, பேச்சுரிமை உண்டு, கருத்துரிமை உண்டு, பத்திரிகை சுதந்திரம் உண்டு, இதெல்லாம் நிறையா இருக்காங்க, அளவுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் மற்ற நாடுகளில் இதுக்கெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டு. நம்ம நினச்ச வாக்கில் ஒரு பிரைம் மினிஸ்டரை பற்றியோ இல்லை ஒரு மினிஸ்டரை பற்றியோ கண்ணாபின்னான்னு பேச முடியாது. இப்போ இந்தியாவில் நம்ம நிறையா இதெல்லாம் பார்க்குறோம் சோஷியல் மீடியாவில், எப்படியெல்லாம் தரக்குறைவாக பேசுகிறாங்கங்கிறது பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ ஏன்னா அந்த அளவு வந்து அங்கே பேச்சு சுதந்திரம் இருக்குது, அதனால அவங்க பேசுகிறாங்க, ஒன்றும் ஆக மாட்டேங்குது. ஆனால் மற்ற நாடுகள்லாம் இந்த மாதிரி பேசுனாக்கா தொலைச்சிருவான், வந்துடும், ஆள் வந்துடும் கூப்பிட்டு போகிறதுக்கு. அதனால் கம்பேர் பண்ணும்போது கூட நம்ம ஜாக்கிரதையாக தான் கம்பேர் பண்ணணும். You cannot compare India with any other country where there are lot of restrictions. அதனால் நன்றி மறத்தல் நன்றன்று அப்படிம்பாங்க. என்னதான் இருந்தாலும் இந்தியாவில் தான் முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக கூட சில பேர் இருந்திருப்பாங்க. ஏன்னா ஃபுல்லாக அங்கே படித்து அங்கே வேலை செஞ்சு ரெண்டு நாலஞ்சு இடங்களில் வேலை செஞ்சுருப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வைட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வெளிநாடுகளில் வந்து வாய்ப்பு கிடைக்கும், எம்ப்ளாய்மெண்ட் பாஸு ஒர்க் பாஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ அது அதை அதெல்லாம் பேஸ் பண்ணி வெளிநாட்டுக்கு போயிட்டு அந்த நாட்டையே வந்து ஒரு கேவலப்படுத்தி பேசுகிறது வந்து எந்த விதத்துலையும் வந்து நியாயம் கிடையாது, தர்மம் கிடையாது. ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணணும் எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும். அதான் நம்மளுடைய கோரிக்கை. நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.